தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் காமராஜர் நகர் பகுதியை சேர்ந்தவர் தான் கணேசன். இவருடைய மகன்தான் ஆறுமுகம், வயது 32. இவர் கொத்தனாராக வேலை செய்து வந்துள்ளார். இவருக்கு திருமணமாகாத நிலையில் இவருக்கும் விளாத்திக்குளம் பகுதியை சேர்ந்த திருமணமான பெண் ஒருவருக்கும் நீண்ட நாட்களாக தகாத உறவு இருந்து வந்துள்ளது. இந்நிலையில்தான் அந்த திருமணமான பெண் சமீப காலமாக அவரது உறவுக்காரனான அதே பகுதியை சேர்ந்த திருமணமான டிரைவர் செந்தில்குமார், வயது 39 என்பவருடன் தொடர்பில் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இதனை அறிந்த ஆறுமுகம் அந்த பெண்ணை செந்தில்குமாரிடம் பேசக்கூடாது என கண்டித்துள்ளார். அது மட்டுமின்றி கடந்த 30ஆம் தேதி காலை விளாத்திக்குளம் பஜாரில் வைத்து அந்த பெண்ணை வழிமறித்து ஆறுமுகம் சண்டையும் போட்டுள்ளார். இதை அந்த பெண்மணி செந்தில்குமாரிடம் ஆறுமுகம் தன்னை தொந்தரவு செய்வதாக கூறியுள்ளார். இதையடுத்து செந்தில்குமார் ஆறுமுகத்தை செல்போனில் தொடர்பு கொண்டு மிரட்டியதில் இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு மோதல் போக்கு உருவாகியுள்ளது. இதனால் கட்டிட தொழிலாளியான ஆறுமுகத்தை கொலை செய்ய முடிவு செய்த டிரைவரான செந்தில்குமார் காலை முதலே ஆறுமுகத்தை கொலை செய்ய அவரை பின்தொடர்ந்துள்ளார். இந்நிலையில்தான் நேற்றிரவு 9:15 மணி அளவில் மது குடிப்பதற்காக மேட்டுப்பட்டி சாலையில் அமைந்துள்ள அரசு மதுபான கடையில் மது பாட்டில்களை வாங்கிவிட்டு அங்குள்ள ஒரு பெட்டி கடையின் அருகே தனது நண்பருடன் குடிப்பதற்காக ஆறுமுகம் சென்றுள்ளார். இதனை தெரிந்து கொண்ட டிரைவரான செந்தில்குமார் தன்னுடைய டிரைவராக வேலை செய்து வரும் அவரது சகோதரரான கோவில்பட்டியை சேர்ந்த செல்வகுமார், வயது 21 மற்றும் அவருடைய நண்பர்களான விளாத்திக்குளத்தை சேர்ந்த முத்து மாரியப்பன், வயது 24, ஜெயக்குமார், வயது 23 ஆகிய 4 பேரும் டாடா ஏஸ் வாகனம் மற்றும் பைக்கில் அங்கு சென்றுள்ளனர். அப்போது அங்கு மது அருந்தி கொண்டிருந்த கொத்தனாரான ஆறுமுகத்தை செந்தில்குமாரும் அவருடன் சென்ற 3 டிரைவர்களுமே இரும்பு கம்பியால் தலையில் அடித்தும் அருகிலுள்ள விவசாய நிலத்துக்கு தரதரவென இழுத்துச் சென்று தலை மற்றும் கண் பகுதியில் கத்தியால் குத்தியும் உள்ளனர். அப்போது அங்கிருந்த ஆறுமுகத்தின் நண்பர்களையும் கத்தியை காட்டி கிட்ட வந்தால் உங்களையும் குத்தி விடுவோம் எனவும் மிரட்டியுள்ளனர். பின்னர் இரத்த வெள்ளத்தில் ஆறுமுகம் சரிந்து விழுந்தவுடன் கொலை செய்த அந்த டிரைவரான செந்தில்குமார் மற்றும் செல்வகுமார், முத்துமாரியம்மன், ஜெயக்குமார் ஆகிய மூன்றுமே அங்கிருந்து வாகனங்களை எடுத்துச் சென்று வேகமாக தப்பிச் சென்றுள்ளனர். இதனைத் தொடர்ந்து இந்த சம்பவம் குறித்து விளாத்திக்குளம் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்ற விளாத்திக்குளம் டிஎஸ்பியான ஜெயச்சந்திரனின் தலைமையிலான போலீசார் அங்கிருந்தவர்களிடம் விசாரணை மேற்கொண்டார். குற்றவாளிகளை போலீசார் தீவிரமாக தேடி வந்த நிலையில் செல்வகுமார், முத்துமாரியம்மன் மற்றும் ஜெயக்குமார் ஆகிய 3 பேரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். மேலும் தலைமறைவாக உள்ள முக்கிய குற்றவாளியான செந்தில்குமாரை போலீசார் தீவிரமாக தேடி வருகிறார்கள்.